இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நெல் மற்றும் அரிசி பதுக்கல் கடத்தலில் ஈடுபடும் தரப்பினர் பாதுகாக்கப்பட மாட்டார்கள். அதிக லாபத்திற்காக நெல் மற்றும் அரிசி பதுக்கல் மற்றும் கடத்தலில் ஈடுபடும் எந்தவொரு தரப்பினரையும் பாதுகாக்க முடியாது என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது சபு திட்டவட்டமாக கூறினார். இந்த விவகாரம் குறித்து அண்மைய காலமாக சில தரப்பினர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். நெல் மற்றும் அரிசி சம்பந்தப்பட்ட கடத்தல் கும்பல் இருந்தால் MYCC எனப்படும் மலேசிய ஆணையத்திற்கு அதன் தொடர்பான தகவல்களை அனுப்ப அமைச்சு எப்போதும் தயாராக உள்ளது என அவர் தமது முகநூல் பக்கத்தில் குறிப்பிட்டிருந்தார். அந்த ஆணையத்தின் விசாரணையில் எந்த தலையீடும் இருக்காது. நமது நாட்டின் பொருளாதாரத்தில் காட்டில்கள் இருப்பதை ஆராய்வதே மலேசிய ஆணையத்தின் முதன்மை நோக்கமாகும். இதற்கு முன்பு இந்த கேள்விக்கு நான் பலமுறை பதிலளித்துள்ளேன். ஆனால் அவர்கள் அதனை கவனிக்கவில்லை. இந்த விளக்கம் அனைவரையும் தெளிவுபடுத்தும் என நம்புவதாக முகமது சபு பதிவிட்டிருந்தார். நீதிபதியை மாற்றக் கோரும் நஜீப்பின் மனு ஆகஸ்ட் மாதம் விசாரிக்கப்படும். தமக்கு எதிரான 1MDB நிறுவன ஊழல் வழக்கில் நீதிபதியை மாற்றக் கோரி முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு மீதான விசாரணை ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி விசாரிக்கப்படும் என மேல்முறையீடு நீதிமன்றம் இன்று அறிவித்தது. நஜீப்பை உட்படுத்திய ஊழல் வழக்கு விசாரணையின் நீதிபதியாக காலின் லாரன்ஸ் செக்வேரா நீண்ட காலமாக செயல்பட்டு வருகிறார். அந்த நீதிபதியை மாற்ற வேண்டும் என நஜீப்பின் வழக்கறிஞர் குழு ஏற்கனவே மனு தாக்கல் செய்திருந்தது. ஆனால் கோலாலம்பூர் உயர் நீதிமன்றம் அதனை நிராகரித்தது. எனவே அம்மனு தற்போது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆண்டு பொதுக்கூட்டம். மிண்டாஸ் எனப்படும் மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் 23ஆம் ஆண்டு பொதுக்கூட்டம் நடைபெறவிருக்கின்றது. வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நண்பகல் 12:30 மணியளவில் கோலாலம்பூர் சைனீஸ் அசெம்பிளி ஹாலில் இக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் முன்னாள் மனிதவள அமைச்சர் வ. சிவக்குமார், மைக்கியின் தலைவர் டத்து என். கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொள்வதாக சங்கத்தின் செயலாளர் ஆர். ராஜசேகரன் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொள்ளுமாறு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம். ராஜசேகர ராகப்பன், மலேசிய இந்திய சிகை அலங்கரிப்பாளர் உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர். வருகிற 19 4/2024 சீன அசம்பிளி மண்டபம், தூண் சம்பந்தம் மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல இருக்க மண்டபம், அதில் 23வது ஆண்டு தேர்தல் கூட்டம். அதற்கு தலைமையை ஏற்று நடத்துபவர் டாக்டர் சுதந்திரன் அவர்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக ஒய்பி சிவகுமார் அவர்களும், டத்தோ மோகன் மஇகா உதவித் தலைவர் அவர்களும், டத்தோ ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் மைக்கி தலைவர் அவர்களும், டத்தோ கனி எம்செட் அவர்கள் தேர்தல் குழு அதிகாரியாகவும் வர இருக்கிறார்கள். அன்று உறுப்பினராக இருக்கிற அனைத்து உறுப்பினர்களும் கலந்து கொள்ள வேண்டும். உறுப்பினர் அல்லாதவர்கள் ஆண்டு கூட்டம் முடியவும் தேர்தல் நடக்கும்போது வெளியாகிவிட வேண்டும். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், 12 வருடம் கடுமையாக போராடி அந்நிய தொழிலாளர்களுக்காக இந்திய சிகை அலங்கரிப்பாளர் சங்கம், துணிக்கடை சங்கம், பொற்கொள்ளர் சங்கம் மூவரும் சேர்ந்து கடுமையாக போராடி அந்நிய தொழிலாளியை பெற்றோம். 7500 அந்நிய தொழிலாளர்களை கொடுப்பதாக அறிவித்தார்கள். ஆனால் நாங்கள் 12 வருடமாக கடை தொழிலில் அந்நிய தொழிலாளர்கள் இல்லாதனால் அவர்கள் கேட்கும் அந்த, அதாவது ஆன்லைனில் அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியவில்லை. குறிப்பாக அவர்கள் கேட்பது சம்பளம் கொடுக்குற சம்பள கடிதத்தை வந்து எப்படி கொடுக்குறீங்க, எப்படி எப்படின்னு அந்த ஒரு சிஸ்டம் கேட்குறாங்க. ஆளே இல்லாததுக்கு நாங்கள் எப்படி அதை ரெடி பண்ணுறது எங்களுக்கு தெரில. அதுபோக வந்து தங்குறதுக்கு வீடு ஏற்பாடு செய்து கொடுக்க சொல்கிறாங்க. ஆளே இல்லாமல் நாங்கள் இப்போ வெளியாகி ஒரு வருஷம் ஆச்சு பெர்மிட் வெளியாகி. நாங்கள் ஒரு வீடு எடுத்தோம்னா குறைஞ்சது 1500 வெள்ளி வாடகை கட்டணும். இந்த ஒரு வருஷமாக நாங்கள் அதை ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா 1500 வெள்ளி 1500 வெள்ளி ஒரு வருஷத்துக்கு கட்டினா எங்களுக்கு வீணாயிடும். அதுபோக அவங்க ரொம்ப கடுமையான கேள்விகளை எழுப்புவதால் இதுவரைக்கும் மொத்தமாக 3 தொழிலுக்கும் சேர்ந்தே 300 பேர் கூட வெளியாக்க முடியவில்லை. எனவே டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உள்துறை அமைச்சரும் மனிதவள அமைச்சரும் பயணீட்டாளர் அமைச்சர்களும் மற்ற இந்திய துறை அமைச்சர்களும் முன்னின்று தயவு செய்து முதலில் எங்களுக்கு அந்நிய தொழிலாளியை வழங்குங்கள். அடுத்த 6 மாதத்திற்குள் நீங்கள் கேட்பதை, அதாவது நீங்கள் என்னென்ன கேள்விகள் கேட்கிறீர்களோ, சொக்சோ, EPF, தங்கு வசதி கணக்கு, அதாவது சம்பள கணக்கு, மற்ற எதை கேட்டாலும் நாங்கள் முறையாக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். எங்களுக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடுத்து கண்டிப்பாக எங்களுக்கு முதலில் ஆளை அனுமதியுங்கள், அந்நிய தொழிலாளி அனுமதியுங்கள். நீங்கள் சொல்லும் சம்பள விகிதங்கள் அனைத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உங்கள் சட்ட திட்டங்களை நாங்கள் மதிக்கிறோம் எங்கள் சங்கத்தின் சார்பாக. அதன்படி மறுபடிக்கும் ஒரு 6 மாதம் எங்களுக்கு கால அவகாசம் கொடுத்தால் திரும்ப நாங்கள் எல்லாவற்றையும் முறையாக சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
மறு ஆய்வு மனுவை விசாரிக்க 5 நீதிபதிகள் வேண்டும், முஹிடின் யாசின் விண்ணப்பம். தம்மீதான ஜனா விவாவா அதிகார துஷ்பிரயோக வழக்கில் விடுதலையின்றி விடுவிக்கும் தீர்ப்பினை நிலைநிறுத்தும் மறு ஆய்வு விண்ணப்பத்தை விசாரிக்க 5 நீதிபதிகள் வேண்டும் என முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் கோரியுள்ளார். அத்தீர்ப்பை தாம் மீண்டு பெறுவது தொடர்பில் மறு ஆய்வு மனுவை விசாரிக்க மேல்முறையீடு நீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் தேவை என அவரின் வழக்கறிஞர் குழு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. முஹிடினின் விண்ணப்பத்தை பரிசீலிக்க மேல்முறையீடு நீதிமன்ற தலைவர் அபாங் இஸ்கண்டார் அபாங் ஹஷிமிற்கு கடிதம் எழுதும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதோடு அந்த மறு ஆய்வு மனு ஜூலை 9ஆம் திகதி விசாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக அதிகார துஷ்பிரயோக வழக்கில் முஹிடின் விடுதலையின்றி விடுவிக்கப்படுவதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஆனால் மேல்முறையீடு நீதிமன்றம் அத்தீர்ப்பை ரத்து செய்தது குறிப்பிடத்தக்கது. விமான நிலையங்களில் பாதுகாப்புகளை பலப்படுத்த ஆலோசனை, ஆந்தனி லாக் தகவல். நாட்டிலுள்ள விமான நிலையங்களில் பாதுகாப்பை பலப்படுத்த சம்பந்தப்பட்ட 3 தரப்புடன் கலந்து பேசப்படும் என போக்குவரத்து அமைச்சர் ஆந்தனி லாக் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு மன்றம், போலீஸ் படை, மலேசிய விமான நிறுவனம் ஆகிய 3 முக்கிய தரப்புகள் இணைந்து ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தும் என அவர் சொன்னார். செப்பாங் KLIA அனைத்துலக விமான நிலையத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவத்தை தொடர்ந்து இந்த கூட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறிப்பாக விமான நிலைய நுழைவாயில் ஸ்கேனர் திட்டம் அறிமுகப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படும். இதில் அனைத்து தரப்பினரின் ஆலோசனைகளையும் வரவேற்று தீர்க்கமான முடிவு எடுக்கப்படும் என்றும் ஆந்தனி லாக் கூறினார். பாராங்கத்தியை ஏந்தி கடையில் கொள்ளை, இந்திய ஆடவருக்கு போலீஸ் வலைவீச்சு. ரவாங் புக்கிட் சந்தோசாவில் உள்ள மளிகை கடை ஒன்றில் பாராங்கத்தியை ஏந்தி கொள்ளையடித்த இந்திய ஆடவரை போலீசார் தேடி வருகின்றனர். முகமூடி அணிந்து வந்த அந்த ஆடவர் கடை பணியாளரின் கைபேசியை பறித்துச் சென்றதோடு கல்லாப்பெட்டியில் இருந்து 300 ரிங்கிட்டை கொள்ளையடித்துச் சென்றுள்ளார் என உலுஸ்லாங்கூர் மாவட்ட போலீஸ் தலைவர் முகமது அஸ்ரி கூறினார். பாதிக்கப்பட்ட பணியாளர் இதுகுறித்து போலீஸ் புகார் செய்துள்ளார். இக்கொள்ளை சம்பவத்தில் மொத்தமாக 3800 ரிங்கிட் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபர் புகாரில் குறிப்பிட்டுள்ளார். எனவே அந்த ஆடவரை தேடும் பணிகள் முடுக்கி விடப்பட்டுள்ளதாக முகமது அஸ்ரி கூறினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.